Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்திலிருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. இந்த மலை பிரசங்கத்தில் கர்த்தர் ஒவ்வொரு காரியங்களும் தம்முடைய பிள்ளைகளுக்கு, சீஷர்களுக்கு சொல்லிக்கொண்டு வருகிற போது என்ன சொல்லுகிறாரு? பாக்கியவான்கள், உலகத்திற்கு உப்பும் வெளிச்சமா இருக்கிறீர்கள். நியாய பிரமாணம் நிறைவேறுகிற காரியம், கோபித்து கொள்ளுதலை பற்றி, விபச்சாரத்தை பற்றி, ஆணையிடுதலை பற்றி, பழி வாங்குதலை பற்றி, சத்துருக்களை சிநேகிக்கிற காரியங்கள் பற்றி, இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிக்கொண்டு வருகிற ஒரு ஒரு காரியங்கள் இன்றைக்கும் தமக்கு இன்றைக்கு நம்மளோட கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன? எதிர்த்து நிற்க வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இன்றைக்கு அநேக காரியங்கள் நம்ம ஒன்று சொன்னா போதும், எப்படி என்னை பார்த்து சொல்லலாம், அவங்க என்ன சொல்லலாம் அப்படின்னு நமக்கு கோபம் வந்துடுது. ஆனால் இயேசு சொல்லுகிற காரியம், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று கர்த்தர் இன்னைக்கு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தை திருப்பி கொடு. ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு இயேசு பேசுகிறார். நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற காரியம் பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் கர்த்தருடைய காரியங்கள். அன்பு தேவஜனமே, பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் கர்த்தருடைய காரியங்கள். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை எப்படி இருக்க சொல்லுகிறார்? தாழ்மையோடு இருக்கும்படி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்போடு இருக்கும்படி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். மன்னிக்கும்படி, வன்முறையை வாக்குவாதத்தை நம்ம தவிர்க்கும்படி, கோபத்தை நம்ம தவிர்க்கும்படி, கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தும்படி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன? தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்போது தீமையோடு, தீயவர்களோடு, தீயவனோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமை செய்கிறவர்களோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீய நபருடன் போராட வேண்டாம் சொல்லப்பட்டிருக்கு. தீய நபருடன் போராட வேண்டாம். ஒரு தீய நபருடன் சண்டையிடாதீர்கள். ஒரு தீய நண்பருடன் சண்டையிடாதீர்கள். நபருடன் சண்டை போடாதம்மா, போராட போராட எதிர்க்காத. புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படியாப்பட்ட அதிகாரங்கள் காணாலும் ஆகட்டும், அவங்களுக்கு என்ன பண்ணிருங்க, மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருங்கன்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்குங்க. கீழ்ப்படிஞ்சிருக்குங்க. அநேக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை எங்கே தான் பிரச்சனை இல்லை, எங்கே தான் போராட்டம் இல்லை, பிரச்சனை இல்லாத இடம், போராட்டம் இல்லாத இடம் ஒன்றுன்னு இல்லைங்க. ஆனால் இயேசுவோட வார்த்தை என்ன தெரியுமா? எதிர்த்து நிற்க வேண்டாம். இன்னைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம். நம்மளால சகிக்க முடியல, சில காரியங்களை நம்மளால சகிக்க முடியல. ஆண்டவரே இது என்ன அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு நம்மளால் சமாளிக்க முடியாத அளவு, பிரச்சனை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு அப்படியாப்பட்ட பிரச்சனை ஊடா இன்னைக்கு நடக்கிற அன்பு தேவஜனமே, கர்த்தர் நமக்கு கொடுக்குற வார்த்தை என்ன இருக்கு? வீண் பழி சுமத்தப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறீங்களா? உங்கள் வாக்குவாதம் பண்ணுறாங்களா? கர்த்தர் சொல்கிறாரு, தீமையோடு எதிர்த்து நிற்காதீங்க, தீமையோடு எதிர்த்து நிற்காதீங்க. நீங்களும் நானும் அழைக்கப்பட்டது கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குரியவர்களாக அழைக்கப்பட்டிருக்கும், அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தும்படி அழைக்கப்பட்டிருக்கும், தம்முடைய பிள்ளைகள் என்று நம்ம அவருக்கு காண்பிக்கும்படி, ஆவின் கனி உள்ளவர்களாக இருக்கும்படி நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கும் அன்பு தேவஜனமே. அதற்காக கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டிருக்கார். இந்த மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஆவில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆவில நம்ம எப்படி உள்ளவர்களாக இருக்கணும்? எளிமை உள்ளவர்களாக இருக்கணும். எதையுமே நம்ம பெருசாக பார்த்தா தாங்க பெருசாக தெரியும். பெருசாக பார்க்கலன்னா அது சர்வ சாதாரணம். இவரோட சுபாவம் இதுவா, இவர் கோபப்படுவாரா, இவர் வீணான பழி சுமத்துவாரா, இவருடைய குணாதிசயங்கள் இப்படியா, வீண் பழி சுமத்திட்டாங்களா, சரிங்க பிரதர், ஓகே, அவ்வளோதான். ஆவில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்கள் உரியது. நம்ம ஆவில் எளிமை உள்ளவர்களாக இருக்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்கள். இன்றைக்கு துன்பப்படுத்துகிற காரியங்கள், வேதனைப்படுத்துகிற காரியங்கள், ஒருத்தரை சொல்லுவாங்க, என்ன சொல்லணும், ஒருத்தரை கோபப்படுத்தி பார்க்கறது, துன்பப்படுத்தி பார்க்கறது, வேதனைப்படுத்தி பார்க்கறது தான் சிலருக்கு சந்தோஷமா இருக்குது. சிலருக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என்ன கற்றுக் கொடுக்குறாரு? பொறுமையும் அவருடைய அன்பையும் கர்த்தர் கற்றுக் கொடுக்குறார். பொறுமையும் தாழ்மையும் அவருடைய அன்பையும் கர்த்தர் கற்றுக் கொடுக்குறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நீ எதிர்த்து நிற்காத மகனே, நீ எதிர்த்து நிற்காத மகளே, நீ பொறுமை உள்ளவளா இரு, தாழ்மை உள்ளவளா இரு, தேவனுடைய கிருபையை நீ பெற்றுக்கொள்ளுவ. கர்த்தர் இன்றைக்கு நம்மளோட பேசுகிறார், நீ பொறுமை உள்ளவளா இரு, தாழ்மை உள்ளவளா இரு, கர்த்தருடைய கிருபையை நீ பெற்றுக்கொள்ளுவ. ஹல்லேலூயா. நீ எதிர்த்து நிற்க வேண்டாம், நீ எதிர்த்து நிற்க வேண்டாம். அப்படியாப்பட்ட அந்த பொறுமையும் தாழ்மையும் யோசேப்புக்குள்ள இருந்ததுனால தான் சகோதரர்கள் தீமை செய்தார்கள். அந்த தீமையை தேவன் நன்மையை மாற்றி கொடுக்கிறவருக்கு அவருடைய வாழ்வில் அவர் பொறுமையை கற்றுக்கொண்டார், பொறுமையோடு இருந்தார். 13 ஆண்டுகள் யோசேப்பு பொறுமையோடு இருந்ததுனால அவர் ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொண்டார். அன்பு தேவஜனமே, நீங்களோ தீமை செய்தீர்கள், கர்த்தரோ என்னால் நடந்து வருகிறபடி எனக்கு நன்மை செய்தார். நன்மை செய்கிற தேவன் உங்களுக்கோடு உண்டு, நன்மை செய்கிற தேவன் உங்களோடு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமை செய்கிற ஜனங்களுக்கு கூட நன்மை செய்யும்படி கர்த்தர் நமக்கு பேசுகிறார். கர்த்தர் நம்மளோட பேசுகிறார். அன்பு தேவ ஜனமே, அவனை செஞ்சுட்டானா நான் அவனை சும்மா விடுறேன்னா பாரு, அவங்கள செஞ்சுட்டாங்களா சும்மா வர்றாங்க. பதிலுக்கு பதில் இல்லைங்க.
பதிலுக்கு பதில் இல்லைங்க. இயேசு சொல்றாரு, பொறுமையை கற்றுக் கொடுக்குற, எதிர்த்து நிற்க வேண்டாம், எதிர்க்காதங்க. யோசுவா பார்த்து சொன்னார், நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனோ உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஏன் ஆண்டவர் இருக்கிறார். அந்த எதிர்க்கிற உன்னை எதிர்க்கிற ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னோடு கூட இருப்பேன். மோசே இருக்கும்போது எதிர்த்து நின்றாங்க ஜனங்க. யோசுவா நீ இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் உன்னை எதிர்ப்பாங்க. ஆனால் உன்னை எதிர்க்கிற நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனை உன்னை எதிர்ப்பதில்லை அப்படின்னு கர்த்தர் சொன்னார். அவரோடு கூட கர்த்தர் இருந்தாருங்க. அன்பு தேவ ஜனமே, நாம் எதிர்க்க வேண்டிய காரியங்கள் எதிர்த்து எதுக்கு நிற்கணும்? பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணுங்கள். தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக ஆகும்படி பிசாசின் தந்திரங்களுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணுங்க. தெளிந்த புத்தி உள்ளவராக இருக்கணும், விழித்திருக்கணும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும், விழித்திருக்கணும். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசாசுக்கு தான் எதிர்த்து நிற்கணுங்க. பிசாசின் கிரியைகளுக்கு என்ன ஆவி கிரியை செய்யுது என்பதை பார்த்து அந்த ஆவிக்கு விரோதமாக எதிர்த்து நின்று ஜெபம் பண்ணுங்க. தேவன் ஜெயத்தை கொடுப்பார். தேவன் கற்றுக் கொடுக்கிற காரியம், எதிர்த்து நிற்க வேண்டிய காரியங்கள் என்ன என்றது கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எதிர்த்து நிற்க வேண்டிய காரியங்கள் நம்ம பொறுமையோடு இருக்கும்போது, பொறுமையோடு இருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு பேசிக்கொள்ளுகிறார். இந்த பழி வாங்குற காரியம் நமக்கு இல்லைங்க. கடந்த நாட்களில் அநேக செய்தித்தாள்களில், அநேக மீடியாவில், நியூஸில் பார்க்கும்போதும் பொறுமை இல்லாததுனால ஒரு உயிரே பறி போனதுங்க. பழி வாங்கும்படி சிநேகிதர்களெல்லாம் எழும்பி பழி வாங்கிட்டாங்க. ஒரு உயிர் பிரிந்ததுங்க. இன்றைக்கு மற்ற நண்பர்கள் இன்றைக்கு குற்றவாளிகளாக சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. இன்றைக்கு பழி வாங்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுறதில்லைங்க. பொறுமையோடு அன்போடு வீண் விவாதத்தை தவிர்த்து, வன்முறையை தவிர்த்து, பகைவர்களை மன்னித்து வாழும்படி, பகைவர்களை சிநேகித்து வாழும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். சத்துருக்களை சிநேகிக்கும்படி, பகைவர்களை மன்னிக்கும்படி, பகைவர்களை சிநேகிக்கும்படி, வன்முறையை தவிர்க்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிறார். அன்பை வெளிப்படுத்தும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. அழகான ஒரு வசனம், நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. தேவனை காணவில்லை. தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். சத்துருக்களை சிநேகிக்கிற ஒரு சிநேகத்தை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. இந்த நன்மை செய்கிற பிள்ளைகள், தேவனால் உண்டாயிருக்கிற பிள்ளைகள், நீங்கள் பொறுமையோடு இருப்பீர்களானால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. ஆவின் குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்கீங்க. ஆவின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறீங்க.
யோவான் சுவிசேஷ புத்தகம் 17ஆம் அதிகாரத்துல இயேசு அழகான ஒரு ஜெபம் பண்ணுகிறார். என்ன ஜெபம் பண்ணுகிறார்? கடைசியாக உங்களுக்காக இந்த ஜெபத்தை நான் வாசிக்கிறேன். நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல், நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசு அழகான ஒரு ஜெபம் செய்கிற பிதாவை நோக்கி நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு உங்களுக்காய் எனக்காய் வேண்டுதல் செய்கிற தேவன் உங்களோடு உண்டு. அன்பு தேவஜனமே, யாரோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அநேக பாடுகள் வேதனைகள் ஊடாய் நம்ம கடந்தாலும் நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசத்தையும் சரி கட்டாதபடிக்கு தீமை செய்கிறவளுக்கு நன்மை செய்யும்படி, சத்துருவை சிநேகிக்கும்படி, தீமை செய்கிறவளை மன்னிக்கும்படி, சிநேகிக்கும்படி கர்த்தர் என்று பேசுகிறார். வன்முறையை தவிர்க்கும்படி, கோபத்தை நெகிழ்ந்து உக்கரத்தை கைவிடும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, இயேசு சொல்றார், தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறார். தீமை நின்று காக்கிற தேவன் உங்களோடு கூட உண்டு. உங்க கண்ணீருக்கு, உங்க வேதனைக்கு, உங்க துன்பத்துக்கு, உங்களை விரோதிக்கிற ஜனங்கள் முன்பாக உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் ஒருவர் உண்டு. அன்பு தேவ ஜனமே, யோசேப்புக்கு இந்த நாள் செய்து வருகிறபடி தீமையை தேவன் நன்மையாய் மாற்றினது போல அந்த நன்மை செய்கிற தேவன் உங்களை தீமை நின்று காத்து உங்களுக்கு நன்மை செய்வது நிச்சயமே. கண்களை மூடி உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இந்த நாள் என் தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம். தம் பிள்ளைகளோட என் தேவன் பேசின ஆண்டவரே உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இன்றைக்கு வீணான பழி, குற்றச்சாட்டு ஆண்டவரே உம்மை துதிக்கிற பொறாமையினால, எரிச்சல்னால, கோபத்தினால இன்றைக்கு அநேக பழிகளை, பாவங்களை சுமந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. வீணான குற்றச்சாட்டுகளை சுமந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் மன வேதனையை, மனக்குமுறலை பார்க்கிற கர்த்தர் தாமே ஆண்டவரே, இன்றைக்கு தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லும்படி கர்த்தர் இன்று நாள் பேசி கொண்டிருக்கிறீரப்பா. மெய் துதிக்கிறோம்ப்பா ஆண்டவரே, மெய் துதிக்கிறோம்ப்பா. யோசேப்பின் சகோதரர்கள் அவர்களுக்கு தீமை செய்தாங்க, கர்த்தரோ என்னால் நடந்து வருகிறபடி அவர்களுக்கு நன்மை செய்தீரப்பா. இன்றைக்கும் அந்த நன்மை செய்கிற தேவனுடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும்ப்பா. தீமை நின்று காக்கிறவுடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இப்படி வல்லமுள்ள கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பொறுமையும் அன்பையும் ஆண்டவரே கூட்டி கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நல்ல தகப்பனே மெய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நன்மை செய்கிற பிள்ளைகள் தேவனால் உண்டாயிருக்கிறாங்க, தேவனை காண்கிறவர்களா இருக்கிறாங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நீங்க எல்லாவற்றையும் சகித்து கொண்டு தேவனோட கண்களுக்கு முன்பாக தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்வீங்கன்னால் நீங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறவர்களா இருக்கிறீங்களா? அன்பு தேவஜனமே, அப்படிப்பட்ட விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்ற தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பது நிச்சயமே. சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் யோசேப்பின் வாழ்வியை மாற்றினது போல உங்க வாழ்வியை கர்த்தர் மாற்றுவாராக. God bless you. Have a blessed day.